வணக்கம் அன்பு உள்ளங்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதையின் தலைப்பு அவள் சஞ்சரிப்பாள். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற பந்தத்தை வார்த்தையால சொல்லிட முடியாது. நம்ம கதையில வர மனிதர் தன்னோட மனைவியை பறி கொடுத்துட்டு பிரிஞ்சு வாழ முடியாம ரொம்ப சிரமப்படுறார். அவரோட நிலைமை என்ன தெரிஞ்சுக்க இந்த கதையை கேளுங்க. இந்த கதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க கதைக்கு போயிடலாம். அவள் சஞ்சரிப்பாள். கண்ணெதிரே இருந்த பூந்தொட்டியில் பச்சையும் வெளிர் நிற புள்ளிகளும் கலந்த ஒரு வகை செடி நின்றது. சரியான பராமரிப்பு இல்லை போல. மண்களில் மெல்லிய வெடிப்பு. அதனை சுற்றியிருந்த தரையில் நடுவயது பெண்ணின் முகத்தில் ஓடும் மங்குகள் மாதிரி குப்பை சேர்ந்திருந்தன. இப்போது அந்த பூந்தொட்டியின் நிலைதான் எனக்கும். அதனாலும் எதையும் வாய்விட்டு சொல்லி அழ முடியவில்லை, என்னாலும் சொல்ல முடியவில்லை. ஒரு சிறிய முதியோர் இல்லம் அது. அங்கிருந்த அலுவலக அறையில்தான் இந்த காட்சி. இது மாதிரி ஒரு செடி காய்ந்திருந்தால் மல்லி தாங்க மாட்டாள். குடிக்க வைத்திருக்கும் தண்ணீரை கூட கொண்டு வந்து குழந்தைக்கு பால் புகட்டுவது போல ஊற்றி விடுவாள். நான் யோசித்தபடி குரலை செருமிக் கொண்டு அலுவலக நிர்வாகியிடம் பேச ஆரம்பித்தேன். வணக்கம். வணக்கம் சார், சொல்லுங்க. என்னை இங்க சேர்த்துக்க வேணும். நான் நேரடியாக விஷயத்தை சொன்னேன். கண்கள் கொஞ்சம் கூர்மையாக மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டபடி அவர் என்னை உற்று பார்த்தார். பின்பு லேசாக வாசலை எட்டி பார்த்தார். யாரும் கூட வரலையா? யாரு? அதான் சார், மகன் மகள் வழக்கமாக கொண்டு வந்து விட்டுட்டு பணம் கட்டிட்டு போயிடுவாங்களே. ஓ, நான் லேசாக சிரித்தேன். எனக்கு ஏன் இங்கு வரும் நிலை வந்தது? அது தலைவிதி. உடனே என் பிள்ளைகளை தவறாக நினைக்க வேண்டாம். எனக்கு குழந்தைகளே இல்லை. அப்புறம் நான் ஏன் இங்கு வந்தேன்? குழந்தையாய் துணையாய் இருந்த என் அன்பு மனைவி மல்லிகாவை போன மாதம் இயற்கைக்கு வாரி அள்ளி கொடுத்ததனால் நானே என்னை இங்கே வந்து சேர்த்து கொள்ள வந்திருக்கின்றேன். எனக்கு யாரும் இல்லை. இங்க பாதி பேரு முதல் தவணை பணம் கட்டினதோடு சரி, அப்புறம் யாரும் இந்த பக்கம் எட்டி பார்க்கறதில்ல. நான் இல்லம் நடத்துறதே பேஜாரா இருக்கு. பாவம் வயசானவங்க, வெளியேயும் போங்கன்னு சொல்ல முடியாது. அங்க இங்க நன்கொடை வாங்கி சப்பா, இதுல எதை நம்பி உங்களை சேர்த்துக்கிறது சார்? கட்டிடத்தை பார்த்தீங்களா? ரொம்ப சின்னது. புதுசா யாரையும் சேர்க்க இடமில்லை. மன்னிச்சுக்கணும், நீங்க வேற இல்லம் பாருங்க. பணத்தை பத்தி கவலைப்பட வேணாம். நான் மொத்த தவணையும் இப்பவே கட்டிடுறேன். நிர்வாகிக்கு முகமெல்லாம் பல்லானது. ரசீது தந்தபோது, ஆமா, அப்படி என்ன இங்கேயே சேரணும்னு எண்ணம் சார், நான் தெரிஞ்சுக்கலாமா என்று அவர் மெல்ல கேட்டார். நான் சிரித்தேன். கூகுளில் நிறைய இல்லம் பார்த்தேன். ஆனா உங்க இல்லத்துக்கு மட்டும்தான் மல்லிகான்னு பேர் இருந்துச்சு. அது என் மனைவியோட பேரு. ஓ, அது எங்க அம்மாவோட பேரும் சார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டோம். சார், உங்க அறை அந்த கடைசியில இருக்கு. ஓகே. நான் சுற்றிலும் பார்த்தபடி நடக்கின்றேன். என்னை பார்த்தால் சட்டென்று நான் என்ன நினைக்கிறேன் என்று சொல்ல முடியாது. நான் ஒரு பழைய காவல்துறை அதிகாரி. அந்த மிடுக்கின் சாயல் பிறந்த குழந்தையின் அதரங்களில் அப்பியிருக்கும் பால் சுவடு போல என் உடம்பில் இருக்கும். வழியில் நிறைய பேர்களை பார்க்கின்றேன். தலையெல்லாம் சோப்பு நுரை மாதிரி ஒருவர் இருந்தார். பிறை நிலா முதுகோடு ஓர் அம்மா. பல்லாங்குழிகளை இரண்டு கன்னங்களில் தாங்கி இருந்த இன்னொரு அம்மா. எல்லோர் முகத்திலும் ஒருவித ஏக்கம், இயலாமை வெளிப்படையா தெரிஞ்சது. என்னை எல்லோரும் பரிதாபமாய் பார்த்த மாதிரி இருந்தது. இல்லை, நானே நினைத்து கொண்டேனா? அன்று முழுவதும் நான் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. இரவு தூக்கம் கூட தாமதமாகவே வந்தது. மல்லி இருந்திருந்தால் ஏதாவது ஒரு புத்தகத்தை வாசித்து காட்டுவாள். நான் கேட்டபடியே தூங்கி விடுவேன். இனி அதற்கு வழி இல்லையே. அவள் குரலையாவது பதிவு செய்திருக்க வேண்டும். என் தூக்கம் அவள் குரலடியில். அடுத்த நாள் காலையில் வெளியே எட்டி பார்த்தேன். என் அறைக்கு எதிரே ஒரு விசாலமான இடம். சுற்றிலும் பெரிய மரங்கள், செடிகள். தரை முழுவதும் பவள மல்லிகள் கோலமிட்டிருந்தன. ஆங்காங்கே கல்பெஞ்சுகள். வயதான ஆண்கள் பெண்கள் அமர்ந்து சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்தனர். அவர்களில் ஓர் அம்மாளும் அவள் அருகே இருந்த இன்னொருவரும் என்னை பார்த்து சிநேகமாய் சிரித்தனர். நானும் சிரித்தேன். அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டனர். என் பேரு பாபு, பொள்ளாச்சி. நான் சாந்திங்க, புதுக்கோட்டை எங்க ஊரு. நான் தலையை பலமாய் ஆட்டினேன். சாருக்கு எந்த ஊரு? திருநெல்வேலி பக்கம். ஆனா சென்னையில செட்டில் ஆகிட்டோம். ஓ, எத்தனை குழந்தைங்க? எனக்கு சொந்த பந்தம்னு யாரும் கிடையாது. அம்மா அப்பாவை சின்ன வயசுலேயே பலி கொடுத்தவன். மாமா வீட்டில் காசில்லா வேலைக்காரனா மூலையில கிடந்து கண்ணும் கருத்துமா படிச்சவன். என்னை கிள்ளு கீரையாக நடத்தினவங்களாம் என்னை பார்த்து பயப்படணும்னு ஒரு வெறி அப்பவே வந்துடுச்சு. அப்படிதான் நான் போலீஸ் ஆனேன். காக்கி சட்டையை மாட்டிட்டு நான் வந்து நின்னப்போ எங்க அத்தை வெடவெடத்து போயிட்டாங்க. எங்க பழச மனசுல வச்சுட்டு நான் ஏதாவது பண்ணிடுவேனோன்னு பயந்துட்டாங்க. ஆனா நான் அவங்க காலில் விழுந்தேன். என்னதான் வெறுப்புல சோறு போட்டாலும் போட்டு இருக்காங்களே, அதை தின்னு இருக்கேன்ல. அவங்க மூஞ்சு கூசி போச்சு. அது போதும் எனக்கு. அப்புறம் அங்கிருந்து தைரியமா வெளியே வந்து வாழ ஆரம்பிச்சேன். காசு அது காகிதம்தான். இருந்தாலும் மரத்துல இருந்து வந்ததாலோ என்னவோ நம்பிக்கையை விதைக்குது. எனக்கு எல்லாம் கிடைச்சிடுச்சு. மனசை புரிஞ்சுக்கிட்ட உறவு மட்டும் அமையல. ஒரு நாள் திருமானூருக்கு ஒரு விசாரணை விஷயமா போயிருந்தேன். அங்க ஸ்டேஷன் வாசல்ல ஒரு பொண்ணு நின்று அழுதுட்டு இருந்தா. ஒரு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும்னு நினைச்சுக்கிட்டேன். நிலாவை மேலும் கீழும் இழுத்த மாதிரி நீள்வட்ட முகம். எதிர்தோட்டத்துல குதிச்சு ஓடுற பசுங்கன்று நிறம். எனக்கு நித்திய கல்யாணி பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும். பளிச்சுன்னு மனசை கவரும். அவ கண்ணும் அப்படிதான் இருந்துச்சு. வெண்ணெயில குழைச்ச செந்தூர மாதிரி அவ உதடு இருந்துச்சு. மோர் சிலிப்பி மாதிரி மெல்லிசான உடல். மழை நீர் குடையில அப்பி இருக்க மாதிரி அவ தலையில எண்ணெய் பளபளத்துச்சு. நான் அவளையே பார்க்கறேன். அப்புறம் ஒரு காவலர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பா அம்மா காலையில ஒரு விபத்துல போயிட்டாங்க. யாரும் இல்லை போல. பாவம், பாடி வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுமோ? என்னால அந்த பொண்ணு நிலைய புரிஞ்சிக்க முடிஞ்சது. நானும் இதை தாண்டினவன் தான். நான் ஒரு நாள் லீவ் போட்டுட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போனேன். அந்த காவலரை துணைக்கு அழைச்சிட்டு போனேன். என்னை பத்தி விளக்கமா சொன்னேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன். உடனே ஒத்துட்டா. ஆனா படிக்க வைக்கிறீங்களான்னு மட்டும் கேட்டா. என்ன வேணும்னாலும் செஞ்சு தரேன்னு சொன்னேன். உடனே அவ கண்ணுல தண்ணி வந்துடுச்சு. அதை மீறி என்னை பார்த்து சிரிச்சா என் மல்லிகா, மல்லி. அப்புறம் என் வாழ்க்கை அழகாயிடுச்சு. இருபத்தி எட்டு வருஷம் என் அம்மாவை அவகிட்ட கோடி தடவை பார்த்துட்டேன். அதான் என் அம்மா மாதிரியே விட்டுட்டும் போயிட்டா. என் கதையை சுருக்கமா சொன்னேன். எனக்கு மல்லிதான் உலகம், அவளுக்கு நான் தான் உலகம். நீங்க ரொம்ப பெரிய மனுஷன் சார். அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு இருந்தும் இல்லாத மாதிரி தான். அதுக்கு இல்லாததே பரவாயில்ல சார். பாபு சிரித்தார். ஆமா, எனக்கு அஞ்சு பிள்ளைங்க. ஆனா இங்கே தனி மரமா நிக்கிறேன். எல்லோருமே தனி மரம் தான்மா. தனியா வரோம், தனியா தான் போகணும். யாரையும் எதிர்பார்க்க கூடாது. எப்படியா அப்படி இருக்கிறது? மனசு அன்புக்கு ஏங்குதே. உங்களுக்கு உங்க மனைவி நினைப்பு வராது? கரகரத்தபடி அந்த அம்மா என் மூஞ்சியை பார்த்து கேட்டபோது என்னால் நடிக்க முடியல. மல்லி இறந்ததுல இருந்து நான் உள்ளேயே தான் அழுதேன். கண்ணுல ஒரு பொட்டு கண்ணீர் வரல. ஒரு மாசமா அடக்கி வச்சிருந்ததெல்லாம் மதகு வெடிச்ச மாதிரி பிச்சுட்டு வருது. இப்போ உட்கார்ந்துருக்கிற இடத்த மறந்து என்னையே மறந்து ஓன்னு அழறேன். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் திகைச்சு போயிட்டாங்க. மற்றவங்களும் கூடிட்டாங்க. எனக்கு எதுவும் படல. அத்தனை பேருக்கு எதிரில் இப்படி ஒரு அழுக தானா பிரவாகம் எடுத்து வருதுடா. அதுல கலப்பு இருக்காது, பொய் இருக்காது. எவ்வளவு நேரமோ தெரியல. பாபு என் கைகளை பிடிச்சிட்டு அழாதீங்க சார், நாங்கெல்லாம் இருக்கோம் என்கிறார். அதானேயா, என்னைய உங்க சகோதரியா நினைச்சுக்கோங்க. நான் ஏதோ புத்தி இல்லாம கேட்டுட்டேன். நீ உன் சம்சாரம் மேல இப்படியா உயிரை வச்சிருப்ப? சாந்தி அம்மா கரகரக்கிறாள். அப்புறம் ஆளாளுக்கு என்னை தேற்றுகிறார்கள். எல்லோரும் ஒரு நாள் போறது தானே, என்ன முன்ன பின்ன, இன்னும் கொஞ்ச நாள் இருப்போமா? அது வரைக்குமாவது சந்தோஷத்தை பார்க்கலாமே. நம்ம மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். கஷ்டம்னு நினைச்சா எல்லாமே அப்படிதான். தூர தூக்கி வைக்கிறது சிரமந்தாயா. ஆனா ஒரு வழியா வச்சுட்டா அப்புறம் மீண்டுடலாம். உங்க சம்சாரம் எங்கேயும் போகல, கூட இருந்தாதானா? சுத்தி இருக்கிற செடி கொடியில பூ காத்துல கூட அவங்க இருப்பாங்க. அவங்க இப்ப சாமி. சாமி கண்ணுக்கு தெரியாததால இல்லைன்னு சொல்ல முடியுமான்னு. அந்த கடைசி வரிகள் மட்டும் என்னை அசைச்சுடுச்சு.
சரக்கென அழுகையை நிறுத்திவிட்டு நான் நிமிர்ந்து பார்த்தேன். என்னை சுத்தி நிறைய தேவதைகள் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. மரம் முழுவதும் பூத்து சிரித்த பவள மல்லிகளை கண் கொட்டாம பார்த்தேன். மல்லி, உன் சொரூபம் வேணும்னா நிலையில்லாதது, உன் சஞ்சாரம் நிலையானதுதான். மல்லி, நீ தான் எல்லோரையும் அனுப்பி வச்சியா? இனி எனக்கு என்ன, நான் ஜோரா இருப்பேன். இருக்கிற கடைசி நிமிஷம் வரை என்னை சுத்தி நிற்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை தருவேன். எழுந்து உட்கார்ந்து சன்னமாய் சிரித்தேன். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். கரைதொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.